மகிமை உண்டாவதாக. ஏறக்குறைய 40 ஆண்டு காலத்துக்கு முன்பாக நான் இங்கே வந்திருக்கிறேன் குடும்பமாக. எனக்கு ஒரு 17 18 வயசு இருக்கும். நான் பூர்வீக குறி சொல்லுகிற தெலுங்கு நாயக்கர் குடும்பத்திலிருந்து நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டவன். எங்கள் சொந்த ஊர் பரவ சத்தியமூர்த்தி நகர். போன செவ்வாய்க்கிழமை அங்கே 50வது பொன் விழா கொண்டாடினோம். அதில் பங்கெடுக்க கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்தார். அந்த போதகர் ஐயாவும் இங்கே வருகை தந்திருக்கிறார். ஐயா அவர்கள் எங்கள் சபையிலிருந்து எழும்பின முத ஊழியக்காரர் பால் முருகேசன் சொல்லி என்னைய சொல்லி கனப்படுத்தினார். ரொம்ப மகிழ்ச்சி. இயேசுவை குற்றம் சாட்ட தான் நான் புதிய ஏற்பாடை படித்தேன். இயேசுவை வையணும் திட்டணும்னு தான் நான் புதிய ஏற்பாடு படித்தேன். ஏன்னா எங்கள் தெலுங்கு மக்களுக்கு இயேசுனாலே பிடிக்காது. ஏன்னா வந்து கட்டபொம்மனை தூக்கில் போட்டதுனால வெள்ளைக்காரன் சாமின்னு சொல்லி ஒரு தப்பான அபிப்பிராயம். அதனால நான் வந்து முறையாக அவரை வையணும்ல. இப்போ முருகன் பிள்ளையார்னா கதைகளை சொல்லி புராணங்களை சொல்லி வைக்கிற மாதிரி இயேசுவை வந்து சொல்லணும்னா ஒரு ஏதாவது குறை இருக்கணும்ல, ஏதாவது ஒரு முகாந்திரத்தோட தானே வையணும். அப்போ அவர் வாழ்க்கை வரலாறு என்னன்னு சொல்லும்போது புதிய ஏற்பாடுன்னு சொன்னாங்க. சரி, வாசித்து முறையாக வைவோம்டான்னு சொல்லி மத்தேயு 1ஆம் அதிகாரத்திலிருந்து வாசிக்க ஆரம்பிக்கும் போது தலையை சுத்திருச்சு. ஆபிரகாம் குமாரனான தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறுன்னு வாசிக்கும் போது அவர் யாருக்கு குமாரனே தெரியாம போச்சு. அடுத்து ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றா, ஈசாக்கு யாக்கோபு பெற்றா, யாக்கோபு 12 பிள்ளைகளை பெற்றலான்னு சொல்லும் போது ஆம்பளைகளே பெற்ற மாதிரி இருக்கு. இது என்னடா இது இப்படி ஒரு அநியாயம் இருக்கு, நம்ம புராணத்தில் கூட இப்படி இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆளை கூப்பிட்டு, ஒரு ஐயாவை கூப்பிட்டு கேட்போம்டான்னு கேட்டால் ஒன்று தெரிஞ்சால் சொல்லணும், இல்லாட்டினா பேசாமல் போகணும். அவர் என்ன சொன்னார், தம்பி பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆம்பளைங்க தான் பெற்றிருக்காங்க, புதிய ஏற்பாட்டுலாம் தம்பி மாறிடுச்சு இப்படி சொல்லுவான ஐயா. இது மொத்தமாக படிக்க முடியாத சொன்னாலும் முழுசாக படிக்காம ஒரு முடிவுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி கஷ்டப்பட்டு படித்தேன். 18ஆம் வசனத்திலிருந்து மத்தேயு 1:18 நல்லா விளங்குச்சு. இயேசு கிறிஸ்துவின் ஜனனத்தின் விவரமாவது வந்து 21ஆம் வசனத்தில் இயேசு என்பதற்கு பாவத்தை போக்கி ரட்சிக்கிறவர் என்று அர்த்தம். அது 23ஆம் வசனத்தில் அவருக்கு இம்மானுவேல் என்று பேரிடுவார்கள் சொல்லி அந்த முருகன் வேலாயுதம் தான் வருது. என்னடா இப்படி வருதுன்னு சொல்லி மத்தேயு 2ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது கிறிஸ்து பிறக்கிறாரு. ராஜா அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறான்.
வந்து அந்த கிருஷ்ண கதையில் புராணத்தில் எங்கள் அப்பா சொன்னது எனக்கு ஞாபகம் வருது. அப்போ வந்து அந்த புராணத்திலிருந்து தான் இதை எழுதிட்டாங்களா, இல்லை இதிலிருந்து தான் அங்கே போச்சான்னு சொல்லி பார்க்கும்போது இது கட்டுக்கதை இல்லை, பைபிள் கிமு கிபி வரலாறு இருக்கு. புராணங்களில் அப்படி வரலாறு கிடையாது. அதனால பைபிள் இருந்து தான் அது மருவி இங்கே வந்திருக்கும் போல் இருக்கு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பைபிள் தான் சரித்திர சான்று. கிறிஸ்து என்பதை கிருஷ்ணனா மாற்றிட்டான், ராமாவை ராமனா மாற்றிட்டான், ராகேலை ராதையா மாற்றிட்டான். இப்படி மருவி வந்து செழிச்சிச்சு போட்டுன்னு சொல்லி அப்புறம் கண்டுபிடிச்சி இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரே நீ உண்மையான கடவுள்னா நீங்கள் யார் எனக்கு வெளிப்படுத்துங்கன்னு சொல்லி படிக்கும்போது யோவான் 1ஆம் அதிகாரம் எனக்கு கண்ணை திறந்துச்சு. ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அதை நான் ஏற்றுக்கொண்டு 1982 எங்கள் தாய் சபை பறவையில் ஞானஸ்நானம் எடுத்து இப்போ கிறிஸ்தாஸ் ஐயர் அப்போ இருந்தார் தலைமை குரு. அங்கே போத்திராஜில் வந்து எனக்கு திடப்படுத்தல் கொடுத்தாங்க. ஆண்டவர் கிருபையில் அதில் இருந்து ஊழியம் செய்ய வாஞ்சேன். எங்கள் ஜனங்கள் மத்தியிலேயே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் ஜனங்களுக்குள்ளே யாரும் ஊழியம் செய்ய முடியாது, எல்லாம் வந்து வாக்கு விட்டுருவாங்கன்னு சொல்லி உள்ளே யாரும் வரமாட்டாங்க. என்னைய அப்படி சொல்ல முடியாதுல்ல, நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால என்னைய சொல்ல முடியாது. நான் இயேசுவை சொல்லாமல் இருக்க முடியல, சொல்லிக்கிட்டே இருந்தேன். என் ஜனங்களிலிருந்து நிறைய பேர் நூற்றுக்கணக்கில் ஞானஸ்நானம் எடுத்து இருக்காங்க. அநேக ஊழியர்கள் அங்கே எழுப்பப்பட்டிருக்காங்க. அந்த ஜனங்கள்லாம் கூப்பிட்டு இம்மானுவேல் சபைக்கு வருவேன் ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும். அதனால என்னுடைய ஊழிய வாஞ்சையை கண்டு, தம்பி நீ ஊழியத்துக்கு வர்றியா? அப்புறம் மீன் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், கடை வச்சிருந்தேன். அப்போ வந்து நீ ஊழியத்துக்கு வர்றியா அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கய்யா, எனக்கு ஒன்றும் தெரியாது, வாஞ்சையில் சரின்னு சொல்லிட்டேன். ஆனாலும் வந்து அப்புறம் ஒய்எம்சியில் விக்டர் ஐயா தலைமையில் செயலாளராக இருந்தார் அப்போ டிஎஸ்பி. அவர் தலைமையில் ஒரு கூட்டம் நடந்துச்சு. அதில் என்னை செலக்ட் பண்ணாங்க. வந்து மில்டன் ஜெகநாத் ஐயா இருந்தார். அப்புறம் வந்து நிறைய இப்போ இங்கே இருக்கிறது சேவியர் ஒருவர் தான் எனக்கு தெரியுது, பழைய ஆள். வந்து பில் கலெக்டராக இருந்தார் ஐயா. டாக்டர் ஐயா தெரியும். அவர் என்னுடைய மனைவி இதில் பிரசவத்தில் ஐயா ஹெல்ப் பண்ணார். டிஎஸ்பி விக்டர் ஐயா தான் அவருக்கு அதை ஆலோசனை சொன்னார். ஞாபகம் இருக்கோன்னு தெரியல. அதில் பிறந்தவன் தான் என் மகன் ஐசக்கு இப்போ வந்திருக்கான், குடும்பத்தோடு வந்திருக்கான். இங்கே தான் இருக்கன்குடியில் தான் பிறந்தான். அவன் இப்போ பிள்ளைகளோட வந்திருக்கான். நான் ஒத்தையில் வந்தேன். இப்போ என் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் காணும்படியாக இந்த ஊழியத்தை ஆண்டவர் திறக்க இங்கே வந்திருக்கிறாரு. 1984 நான் இங்கே வரும்போது முத முத வரும்போது கோயில் இந்த பக்கம் வாசல் இருந்துச்சு, வாசல் இந்த பக்கம் இருந்துச்சு, அந்த பக்கம் அடைச்சிருந்துச்சு. காலையில் ரேடியோ போடுவேன். ரிக்கார்டு போட்ட உடனே இந்த பக்கம் உள்ளவங்கெல்லாம் சண்டைக்கு வந்துடுவாங்க. ஏய்யா என்ன உங்களுக்கு என்ன, ஏன் நாங்கள் நல்லா இருக்கிறது பிடிக்காதான்னு கேட்பாங்க. என்னய்யான்னு கேட்டால் நான் அழைக்கிறார் இந்த பாட்டு போடுவேன், தினகரன் பாட்டு. அப்போ வந்து நம்ம இயேசு எங்களை அழைக்கிறாருன்னா அப்போ நாங்கள் சாகவா, சாகிறதுக்கா எங்களை அழைக்கிறாருன்னு சொல்லி இப்படி தப்பா அந்த மாதிரி ஒரு அறியாமை காலம். இப்போ மம்சாபுரத்தில் தேவநேசன் ஒரு ஐயா இருந்தார். அப்போ அந்த மணி அடித்து தான் ஆராதனை நடத்துவோம். அங்கே நடத்திக்கிட்டு இருக்கும்போது கனி கொடுங்க அப்படின்னு சொல்லி முத முத ஒரு வாரத்தில் ஒரு பிரசங்கம் பண்ணேன். கனி கொடுங்கன்னு சொல்லி தேவநேசன் சொல்லி ஒரு ஐயா மூப்பராக இருந்தார். மறு வாரத்தில் வரும்போது உண்மையிலேயே பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். தட்டு நிறையா கொய்யா பழம், ஆப்பிள் பழம், முந்திரி பழம், வாழைப்பழம் எல்லாம் எடுத்து வந்து விசேஷம் நடக்குது போல்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அவர் வந்து ஹலோ, நம்ம சபையில் நிறையா பாஸ்டர்கள் வந்திருக்காங்க, இது வரைக்கும் கனி கொடுங்கன்னு யாரும் கேட்டதில்லை. ஐயா அவர்கள் கொஞ்சம் வயசாக இருந்தாலும் கனி கொடுங்கன்னு கேட்டதுனால நாங்கள் வசூல் பண்ணி ஐயா அவர்கள் இந்த கனியை கொண்டு வந்துருக்கோம்னு சொல்லி சிரிக்காமல் சொல்கிறார். நானும் சிரிக்க அடக்கிக்கிட்டு, ஐயா நான் சொன்னது ஆவியின் கனிகள், அது எங்கே விற்கும்? அடுத்து விளக்கம் சொல்லி ஓயிறதை விட கிடைச்சது போதும்டான்னு வாங்கிட்டு வந்துட்டேன், வேற என்ன செய்ய முடியும்? அப்படி பாம்பு பள்ளி அந்த பக்கம் வந்து நரியெல்லாம் ஓடும், மலை பாம்பெல்லாம் ஓடும். அந்த ராத்திரியெல்லாம் போய் ஊழியம் செய்து என்னுடைய வாஞ்ச, என்னுடைய தாகம் அது. ஆண்டவர் எனக்கு கிருபையினால 5 வருஷம் இங்கே இருந்தேன். இந்த பக்கம் கதவை வந்து அடைச்சி இந்த பக்கம் திறந்து விட்டது நான் தான். நான் தான் கஷ்டப்பட்டு அடித்து மேரி ஆலயம் இருந்துச்சு. அப்போ தெய்வக்கண் வாத்தியார்னு ஒரு ஐயா இருந்தார், ஸ்டீபன் மேரி இவங்கெல்லாம் இருந்தாங்க. இந்த பக்கம் திறந்து விட்டதே நான் தான். அதனால் இப்போ இன்னைக்கு பார்க்கும்போது ரொம்ப ஆசீர்வாதத்தோடு ரொம்ப மகிமையோடு ஏறக்குறைய 40 ஆண்டுக்கு பிறகு என் பிள்ளைகளோட, பிள்ளைகளின் பேர பிள்ளைகளோடு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம். ஆகவே இந்த பைபிள் நம்ம எதுக்கெடுத்தாலும் பைபிள் தான் வாசிக்கிறோம், பேசுகிறோம். அந்த பைபிளில் எத்தனை புஸ்தகம்?
66.
66 புஸ்தகத்துக்கு இந்த 66 விழா. இந்த 66 புஸ்தகத்திலிருந்து நான் எழுதி 66 புஸ்தகத்துக்கு விளக்க உரை எழுதி ஐயா அவர்களுக்கு நான் காணிக்கையா பரிசா நான் கொடுக்குறேன். இதை அன்போடு ஐயா பெற்றுக்கொள்வார். இங்கே தான் முத முத நான் புஸ்தகம் எழுத ஆரம்பித்தேன். இருக்கன்குடியில் தான் முத முத புஸ்தகம் ஆரம்பித்தேன். ஏறக்குறைய 14 புஸ்தகம் எழுதி வெளியிட்டிருக்கிறேன் ஆண்டவர் கிருபையினாலே. ஆகவே அதிகமாக எனக்கு நேரம் இல்லாதனால சொல்கிறதுக்கு டைம் இல்லை. இன்றைக்கி ஆண்டவர் கிருபையினால 40 ஆண்டு காலமாக எத்தனையோ கஷ்டம், சோதனை, பாடு, ஜெயில், தண்டனை, போராட்டம், என் குடும்பத்தில் வந்த சோதனை, அந்நியர்கள் வந்த சோதனை, புறஜாதிகளால் வந்த சோதனை, எல்லாத்துலேயும் ஆண்டவர் என்னை தாங்கி ஒரு முறை ஜெயிலில் கூட போட்டாங்க. மெய்யான ஜோதின்னு ஒரு புக்கு எழுதி இயேசுதான் மெய் தேவன் சொன்னதுனால ஜெயிலில் மதுரை மத்திய சிறையில் தூக்கி போட்டாங்க 2001. சாமி துறைன்னு ஒரு லாயரு, ஹைகோர்ட் லாயரு எனக்கு ஜாமீன் எடுத்தார். என்னடா அந்த புஸ்தகத்தில் இருக்குன்னு படிக்கவும் ரசிக்கப்பட்டார். ரசிக்கப்பட்டு ஞானசானம் எடுத்து இன்னைக்கு கிதியோனில் புதிய தலைவராக இருக்கிறார். ஜெயிலையும் போய் நல்லா ஊழியம் செஞ்சேன். நிறையா கைதிகளை நான் சிறைப்படுத்தினேன். ஆண்டவர் கிருபையால் என்னைய இந்த அளவில் தாங்கி ஏந்தி சுமந்து இந்த இருக்கக்கூடிய நான் மறக்க முடியாது. அதனால எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வர முடியாத சூழ்நிலை இருந்தாலும் என் பிள்ளைகள் சொன்னாங்க, அப்பா நான் இங்கே தானே பிறந்தேன், இங்கே வாங்கப்பா அந்த இடத்த பார்க்கணும் வைக்கணும்னு சொல்லி என் 2 மகன்களோட 2 மருமகளோட பேர பிள்ளைகளோடு இன்னைக்கு வந்து உங்களோட கலந்து கொண்டது சந்தோஷம். ஐயா அவர்கள் என்னைய கனப்படுத்தி என்னைய உற்சாகப்படுத்தினதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நேரம் கிடைக்கும் போது அடுத்து வந்து சத்தியங்கள் பிரசங்கங்களை சொல்றேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நம்ம எல்லாரும் தாய் சபை சாய் சபைன்னு சொல்றோம். தகப்பன் சபைன்னு ஒன்று இருக்கு பரலோகத்துல. அதான் சர்வ சங்க சபை. பரமண்டலங்குள்ள பிதாவேனா தகப்பன் தானே, அந்த சபை அங்கதான் இருக்கு. அதனால தாய் சபைகள்லாம் சேர்ந்து இனிமேல் தகப்பன் சபைக்கு போவோம். சீக்கிரம் இயேசு வரப்போகிறார். வருகைக்கு நம்ம ஆயத்தப்படுவோம், ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.